ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து washing machine வாங்கி 13 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது, சரிங்களா? ஆக்சுவலாக வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் தான். இங்கே வந்து 13 இயர்ஸே ஆயிடுச்சு. ஸோ இனிமே வந்து வாரண்டி கிளைம் பண்ண முடியாது. லைட்டாக துரு பிடிக்கிற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல தண்ணி படுது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் லைட்டாக துரு பிடிக்கிற மாதிரி இருந்தது. சரி, நமக்கு வாரண்டியும் கிளைம் பண்ண முடியாது, என்ன பண்ணலாம், நம்ம வந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பெயிண்ட் அடித்து இன்னும் கொஞ்சம் நம்ம இதோட லைஃப்பை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் 3 to 4 years வரைக்குமே நல்லா வரும், ஓகேங்களா? அதனால தான் இப்போ வந்து நாங்கள் பண்ணிட்டு இல்லை. ஸோ துரு பிடிச்சிருக்கு, லைட்டாக வெளியே மட்டும் துரு பிடிச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ உள்ளே இருக்கிற மோட்டார் மிஷின்ஸ் எல்லாமே வந்து நல்லா தான் ஒர்க் ஆகுது. நம்ம இந்த துரு பிடிக்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக நம்ம ஏன் washing machine எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இது வந்து இன்னமும் ஒரு 4 to 5 years வரைக்கும் நல்லாவே லைஃப் வரும். ஸோ எனக்காக தான் இது வந்து மெயினாக வாங்கினாங்க. நான் வந்து எங்கள் கையில் துணியெல்லாம் துவைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வாங்கினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த washing machine வந்து எவ்வளோ செம வெயிட் இல்லை. இதை வந்து எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதை வந்து தூக்கிட்டு வர்றதே ரொம்ப கஷ்டம். படி ஸ்டெப்ஸ்ல இருந்து தூக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். கடையிலேருந்து ஒரு ஆள் வந்தாங்க, இன்னொரு ஆள் வந்து என் வீட்டுக்காரர், ஓகேங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இது நான் கேட்டேன், எப்படி இது இவ்வளோ வெயிட்டை நீங்கள் தூக்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டதுக்கு என் வீட்டுக்காரர் சொன்னாங்க, நான் ஒன்று நினச்சினே தூக்கின்னு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ கேளுங்க, என்ன புது washing machine வாங்கினா என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? என்னால் அது தூக்கிட்டே வர முடியாதுன்றாங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நீ தானே தூக்கிட்டு வந்தேன்னா அது அப்போ, இப்போ அது அப்போ நினச்சே தூக்கிட்டு வந்துட்டேன், இப்போல்லாம் கண்டிப்பாக நினச்சாலும் தூக்கிட்டு வர முடியாதுன்றாங்க. சரி, நம்ம இதையே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றதுனால தான் இப்போ நான் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கேன். வேறு ஏதாவது சொல்லணுமா? வேறு ஏதாவது சொல்லணுமா? இதில் ஏதாவது கொஞ்சம் ஆக்சுவலாக இதில் பாதி வந்து அவர் தான் அடித்தார், ஓகேங்களா? எங்கள் வீட்டுக்காரர் தான் அடித்தாங்க. சரி, அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாமே அப்படிங்கிறத நான் என்ன பண்ணேன், சரி அடிக்கிறது அடிக்கிற அப்படியே ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு கேமரா அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து இப்போ பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கிறேன். அவர் வந்து கேமரா எடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறார். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பராமரிக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்கும் போது எவ்வளோ விலை கொடுத்து வாங்குறோம், ஆனால் அது ரிட்டன் விற்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, 50% கூட போகிறதில்ல, ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிறாங்க எந்த ஒரு பொருளுமே. பெயிண்டெல்லாம் அடித்தாச்சு நண்பர்களே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுசு மாதிரியே இருக்குல்ல, பார்த்தீங்களா? ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து இந்த மாதிரி பராமரித்தாதான் எப்போவுமே வந்து நமக்கு இன்னமும் நல்ல லைஃப் கொடுக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.